உங்களுக்கு தெரியுமா, T N P S C இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனுவல் பிளானரில் புது அப்டேட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் புதுசாக ரெண்டு பதவிகள் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய தேர்வுகளுக்கான, குறிப்பாக குரூப் ஃபோர் தேர்வுக்கான ரிசல்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Hi hello government officers, welcome to daily five minute study. உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் T N P S C latest important அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்கிரிப்ஷன் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் இந்த பிடிஎஃப் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா combined civil service examination group one, இதற்கான ரிசல்ட் வந்து செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி combined civil service examination group one சர்வீஸ்க்கான ரிசல்ட்டுமே பார்த்திங்கன்னா செப்டம்பரில் ரிலீஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க group four group four result எப்போ வரும் அப்படிங்கிறது நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அஃபிஷியலாகவே அப்டேட் பண்ணியிருக்காங்க ஜான்வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பட் குறிப்பிட்ட தேதி வந்து கொடுக்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரெண்டு புதிய எக்ஸாம்ஸ் வந்து ஆனுவல் பேனல் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் பதினேழாம் தேதி படி பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ரெண்டு எக்ஸாம். ஃபர்ஸ்ட் என்ன எக்ஸாம் பார்த்தீங்கன்னா combined civil service examination group five A. So five A அப்படின்னு வந்து ஒரு பதவி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்க போகுது. இதுக்கான வேகன்சிஸ் வந்து பதினேழு கொடுத்துருக்காங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பதினேழு பத்து இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகி இதுக்கான எக்ஸாம் டேட் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஒரு நாள் வந்து இதற்கான எக்ஸாம் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அவங்க இன்க்ளூட் பண்ண பதவி எதுனா கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன். இது டிகிரி மற்றும் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி லெவலில் இருக்க. ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டாக தான் இருக்க போகுது. இதில் வந்து ஐம்பது வேகன்சிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணப்படும். இதற்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கண்டக்ட் பண்ணப்படும். மூணு நாள் வந்து இதற்கான எக்ஸாம் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து நவம்பர்லேயே உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே இந்த தேர்வுக்கான ப்ரொசீஜர்ஸ் முடிஞ்சிடும். T N P S C new annual panel update பண்ணப்பட்ட லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் இதுதான். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.